மார்கழித் திங்கள் மதிநிறைந்த நன்னாள். மார்கழி மாதத்தின் சிறப்புகளைப் பற்றி உங்களுக்கு சிறிது சொல்ல விரும்புகின்றேன். மார்கழி மாதத்தில் நண்பர்களுடன் பெருமாள் கோயிலுக்குச் சென்று பஜனைப் பாடல்களை பாடிவிட்டு அர்ச்சகர் கொடுக்கும் நெய்மணம் கமழும் பொங்கலை வாங்கிச் சாப்பிடுவதில் உள்ள இனிமையை சொல்லச் சொல்ல வாய்மணக்கும். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நீரிழையீர் சீர்மல்கும் ஆய்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் நெடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மயம் போல் முகத்தார் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோர் எம்பாவாய். மார்கழி மாதத்தை சைவர்கள் தேவர் மாதம் என்று குறிப்பிடுவர். அதாவது கடவுளை வழிபடும் மாதமாகும். இறைவனை வழிபடுவதற்காக இம்மாதம் ஒதுக்கப்பட்டுள்ளதால் இம்மாதத்தில் எவ்வித மங்கள நிகழ்ச்சிகளும் நடத்தப்படுவதில்லை. திரும்பாவை விரத காலத்தில் சைவர்கள் வீதிதோறும் திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை பாடிக்கொண்டு ஒவ்வொரு பாடல் முடிவிலும் சங்கு ஊதிக்கொண்டும் ஆலயங்களுக்கு செல்வர். விஷ்ணு திருப்பாவை பாடுவர். இந்த மாதத்தில் திருப்பதி திருமலையில் காலையில் சுப்பிரபாதம் பாடுவதற்கு பதிலாக ஆண்டாளின் திருப்பாவை பாடுவார்கள். இந்த மாதத்தில் எல்லா பெருமாள் கோயில்களிலும் சுப்பிரபாதத்துக்கு பதில் திருப்பாவை பாடுவார்கள். திருப்பாவை பன்னிரண்டு வைணவ ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் பாடிய நூலாகும். இது முப்பது பாடல்களால் ஆனது. வைணவ பக்தி நூல்களில் தொகுப்பான நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் நானூற்றி எழுபத்தி மூணு தொடக்கம் ஐநூற்றி மூணு வரை உள்ள பாடல்கள் திருப்பாவை பாடல்களாகும். தமிழ்நாட்டில் மார்கழி மாதத்தில் கன்னிப்பெண்கள் பாவை நோன்பு நோற்றனர். இதன்போது விடியும் முன்பே எழும் கன்னியர் பிற பெண்களையும் துயில் எழுப்பிக் கொண்டு ஆற்றில் நீராடி இறைவனை துதித்து வழிபடுவர். நாமும் நாராயணனை வழிபட்டு நன்மைகள் பல அடைவோம். நன்றி, வணக்கம்.